2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் திருக்கோள் ஜோதிட நேயர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியணிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜை வணங்கி, வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலன்களை போகலாம். ஓகேங்களா? ரைட்டு. ஒரு குழந்தை எப்படி ஜனனமானால் நம்ம எப்படி ஒரு ஜாதகத்தை அமைப்போமோ அந்த நாள், அந்த மாதம், அந்த வருட நேரத்தை வைத்து அதுபோல தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த தனுசு ராசிகளுக்கு தனுசு ராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்தை எந்தெந்த சாரத்தில் பயணிக்கிறாங்களோ அதை மையமாக கொண்டு தான் அந்த வரைபடத்தை வச்சு நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? இப்போ தனுசு ராசினர் பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிபதி? அப்போ 1 கோடி 4 கோடி அவர் தான் வரார். ஓகேங்களா? அப்போ ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாரத்துக்கு 6ல் ராசிக்கு 6 ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரோகிணி மூணாம் பாதத்தில் அவர் வந்து வக்கரம் மட்டும் பயணிக்கிறார். அப்போ ரோகிணி மூணாம் பாதம் யார்? 8 கூடையவன் சந்திரனோட சாரம். அப்போ அது 8 கோடி சந்திரன் பார்த்து தன் சாரத்துக்கு 11ல் ராசிக்கு 6லேயே பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் 1ஆம் பாதத்தில் அந்த 6ஆம் ரிஷபத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அப்போ 4 கோடி மீனக்கூடு பார்த்தீங்கன்னா தன் சாரத்துக்கு 3ல் ராசிக்கு 6ல் ரிஷபத்தில் அதே மாதிரி அதே அமைப்பில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? ரைட். அடுத்து 2 கோடி 3 கோடிவன் சனீஸ்வர பகவான். அப்போ 2 கோடி மகர சனி பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு 2ல் ராசிக்கு 3ல் அந்த பூரட்டாதி 1ஆம் மாதம் சொல்லக்கூடிய குருவோட சாதத்தில் வக்கரப்பட்ட குருவோட சாதத்தை தான் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அதை உடனே பார்த்தீங்கன்னாக்கா 11 கோடி 6 கோடி 11 கோடி சுக்கிர பகவான் அவர் கூட பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நான் அதை 5 கோடியவன் 12 கோடியவன். ஓகேங்களா? அப்போ அந்த 5 கோடி 12 கோடி பார்த்தீங்கன்னாக்கா யாருங்க? செவ்வாய் பகவான். அப்போ அந்த 5 கோடி விருச்சக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாதத்துக்கு 4ல் ராசிக்கு 8ல் கடகத்தில் செவ்வாய் பகவான் வக்கரம் பட்டு நீச்ச பங்கமாகறார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா பூசம் 2ஆம் பாதம். அப்போ வந்து ஆட்சி பெற்ற மூணாம் அதிபதியான கும்பம் சனியோட பூசம் 2ஆம் பாதத்தில் அவர் பயணிக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா அதில் நீச்ச பங்கமாகறார். ஓகேங்களா? அப்போ அஞ்சாம் அதிபதி 12ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் அங்கே கடகத்தில் நீச்சம் கிடையாது, நல்லா தான் இருக்கிறார். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ வந்து 12 கோடி விருச்சக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாதத்துக்கு 9ல் ராசிக்கு 8ல் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 6 கோடியும் 11 கோடியவன் சுக்கிர பகவான். அந்த 6 கோடியும் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப சுக்கிரன் தன் சாணத்து 10ல் ராசிக்கு 3ல் சதயம் 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார், ஆட்சி பெற்ற சனியோட. ஓகேங்களா? சனீஸ்வர பகவானோட. அப்போ 11 கோடி பார்த்தீங்கன்னாக்கா துலா சுக்கிரன் தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு 3ல் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது 7 கூடையவன் 10 கூடையவன் இந்த ராசிக்கு அண்டு பாதகாதிபதி கலத்திரக்காரகன் தொழில்காரகன் ஆகிய புதன் பகவான் அந்த அதான் மிதன் புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 12ல் விருச்சகத்தில் தனித்து கேட்டை சுயசாரமான கேட்டை சாரத்தில் 4ஆம் பதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கன்னி புதன் 10 கூடையவன். அப்போ தன் சார்ந்து 3ல் ராசிக்கு 12ல் அவர் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி தனிச்சு அதே மாதிரி பயணிக்கிறார். அப்போ 9 கோடி பாக்கியாதிபதியான சூரிய பகவான் சிம்ம சூரியன் தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு ஒன்று இன்னொரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணம் வாங்குறார். அப்போ வாங்குறாருனாக்கா அப்போ ராசிக்கு வந்துட்டார். அப்போ பாக்கியங்களுக்கு கிடைக்கும். அவர் என்ன சாரம் வாங்கிக்கிறார்? பூராடம் சாரம் வாங்கிக்கிறார். அப்போ பூராடம் சாரம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த 6 கோடி 11 சாரம். அப்போ அந்த 6 11 ஒட்டுக்காக தான் அங்கே வேலை செய்யும். ஓகேங்களா? அதுக்கு பலனை பார்த்துருவோம். ரைட்டுங்களா? Right, okay. அப்போ 10ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேது பகவான் உத்தரம் 3ஆம் பாதத்தில் சூரியனோட சாதம் இந்த பாக்கிய சாதத்தில் போயிட்டுருக்கார், பயணிச்சிருக்கார். ஓகேங்களா? ரைட். அப்போ 4ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உத்திரட்டாதி சாரத்தில் சனியோட சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் இதுக்கு முன்னுரை. இந்த எந்தெந்த கிரகம் எந்த சாரம் இப்படி பயணிக்கிறது இதான் இதை வச்சு தான் நான் பலன் சொல்ல போகிறோம். ஓகே, இதுதான் முன்னுரை. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது பாக்கியங்கள் உங்களுக்கு தேடி வருது, அதாவது தந்தையர் உங்களை தேடி வருவார், இந்த மாதங்களை தேடி வருவான்னு ஒரு அமைப்பு. ஓகேங்களா? அதே மாதிரி பிஹெச்டி படிப்பு, இந்த உயர்நிலை படிப்பு இதெல்லாம் படிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு படிப்பு, அதாவது பிஹெச்டி படிப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது 12ஆம் இடம். அது உயர்கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வரும், இதெல்லாம் தேடி வரும், அந்த ஆன்மீகம் தேடி வரும், இதெல்லாம் சொல்லலாம். அப்போ அது லாபகரமாக இருக்குமான்னு கேட்டால் பாதி லாபகரம், பாதி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அப்போ அந்த காலகட்டங்களில் இந்த தொடர்பில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடனை வாங்கி தொழில் பண்ணுறோம், இல்லை இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட ஆட்களை போட்டு தொழில் பண்ணுறோம்னாக்கா இது காரணம் சரியாக போச்சு, அப்போ லாபகரமாக அமையும். அப்போ இந்த காலகட்டங்களில் அப்போ இரண்டாம் திருமணமாகவும் இது வரும். ஓகேங்களா? அப்போ இரண்டாம் தொடர்பாகவும் வரும். ஓகேங்களா? அப்போ நம்ம தந்தையார் அமைப்பு இது வரும். அப்போ தந்தையார் நம்ம உடன் வருவார். அப்போ இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு நம்மளை தேடி வரும். அப்போ ஆன்மீக தொடர்பான விஷயமும் நம்ம தேடி வரும். அப்போ இதுக்கு இவருக்கு 9க்கு வீடு கொடுத்த இவர் என்ன பண்ணிட்டார், இவர் 6க்கு போயிட்டார். அப்போ என்னதான் நம்மளை தேடி வந்தாலும் இந்த ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை போய் மாட்டிக்குவாங்க, ஏதோ ஒரு ரொம்பல போய் மாட்டிக்குவாங்க. அப்போ அது 8 கோடி சாரம் வாங்குறாங்க. அப்போ 8 கோடி உச்சம் போட்டு குருச்சந்திரமும் நான் இருக்காங்க. அப்போ 8 6 சம்மந்தப்படுது. அப்போ இதெல்லாம் இவங்களை தேடி வந்தாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு வம்பு வழக்கு பிரச்சனையில் போய் மாட்டிக்குவாங்க. அவங்க மாட்டிக்கிட்டா இவங்க தேடி வராங்க பார்த்தீங்களா, இந்த பாக்கியங்கள் இவங்களை வந்து காப்பாற்றுமா? காப்பாற்றும். அதில் ஒரு லாபகரத்தை கொடுக்கும், ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல என்னங்க, மூத்த சகோதர சகோதரிகள் நண்பர்கள் இவங்க உதவியால் நீங்கள் இந்த பிரச்சனை தப்பிப்பீங்களா? தப்பிப்பீங்க. அப்போ நீங்கள் யாரும் ஜாமீன் போகிறது, யாரும் இறக்க போகிறது, போய் முன்னே போய் நிற்கிறதோ நிற்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நோயாளிகளுக்கு ஒரு உதவி பண்ணுங்கள், கடுமையாக உழைக்கிறவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னாக்கா வேறு எஸ்டான விஷயத்தில் நீங்கள் தலையிட்டுக்க வேண்டாம், வீண் பிரச்சனை மாட்டிக்க வேண்டாம். அப்போ பாக்கியங்கள் புண்ணியங்கள் தந்தையார் லாபங்கள் எல்லாம் தேடி வருது.
ஆனால் நாம் எதை நோக்கி போவோம்? நாம் எது தெரியும் சப்போர்ட்டிங்களுக்கு நம்ம ஒரு பிரச்சனை தேடிடும். இப்போ இவங்க நான் இதனால் நம்ம எல்லாத்துக்கும் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா விமர்சையை தேடி கொடுக்குற மாதிரி வந்துடும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதந்திரம் நிதானமாக இருக்கணும். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பேச்சு செயல்திறன் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் வேகமாக தான் இருக்கும், கொஞ்சம் அதிகாரப்பூர்வமாக தான் இருக்கும். ஓகேங்களா? எல்லாம் உந்துதலாக தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போது உங்கள் ஏதாவது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுள் நல்லா சுகபோகமாக இருக்கிற பற்றி நீங்கள் அதிகம் பேசுகிறது. ஓகேங்களா? உங்களோட முயற்சி பற்றி பேசுகிறது, எப்பயோ நீங்கள் ஒரு காரியம் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் இப்போ தற்பெருமையாக சொல்கிறது, இது எல்லாம் இந்த காலகட்டம் இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை தேடி வரும். அதை எப்படி அது முதல் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு முறையில் சமாளிப்பீங்க. ஆனால் உங்கள் யுத்தி உங்களோட உந்துதல் மூலியமாக நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கிறத கேட்டாக்கா இருக்குது. ஆனால் அந்த புத்தி நீ தட்டி விடணும், தட்டி விட்டால் தான் நீ அதை ஜெயிக்க முடியும். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் இளைய சகோதர சகோதரிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருப்பாங்க. அவங்க வீடு கட்டுவாங்க, நல்லா படிப்பாங்க, போவாங்க, வருவாங்க. தாய் மாமன் சாணம் அவங்க நல்லா இருப்பாங்க. சரிங்க, நான் நல்லா இருப்பேனா அப்படின்னு கேட்டாக்கா நீங்கள் கொஞ்சம் உஷாராக இல்லை சிக்கலை மாட்டுவீங்க. அப்போ பொருளாதாரத்துக்கு இடம் விட்டு இடம் எஃபோர்ட் போட்டால் தான் நீங்கள் பொருளாதாரத்தை நீங்கள் ரன் பண்ண முடியும், குடும்பத்தை ரன் பண்ண முடியும். இப்போ பேச்சு மூலியமாக அதாவது பேச்சு மூலியம் எப்படிங்க, உங்கள் செயல்திறன் மூலியமாக, உங்கள் முயற்சி மூலியமாக, சிறு பயணத்து மூலியமாக, சிறு வாகனத்து மூலியமாக, ஒரு ஆன்லைன் மூலியமாக, ஒரு போன் தொடர்பு மூலியமாக நீ வருமானத்தை ஈட்டலாம். அதற்கு கவனங்கள் தேவை. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் இது அனைத்திலும் பார்த்தீங்கன்னா நம்ம கவனமாக இருக்கணும். இல்லை பிரச்சனை மாட்டிக்கும். அப்போ வீடு வாங்குறதும் பார்த்து உஷாராக வாங்கணும், வாடகைக்கு போகணும் உஷாராக போகணும், ஒரு போக்கியத்துக்கு போகணும் உஷாராக போகணும். எல்லாத்துலையும் கவனம் தேவை. வண்டி வாங்கினாலும் சரி, விற்றாலும் சரி, புது வண்டி வாங்கினாலும் பழைய வண்டி வாங்கினாலும் சரி, அனைத்திலும் நம்மளுக்கு கவனம் தேவை. கவனத்தோடு இருக்கணும். அப்போ இதெல்லாம் கடனாக எடுக்கணும். கடன் எடுக்கிற ஒரு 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 உஷார் வேணும். இல்லைன்னா ஒரு 10,000 கடனுக்கு நம்ம ஒரு 20,000 கட்டுற மாதிரி வந்துடும். அதான் ஒரு உஷார் தேவை. அப்போ வண்டி வாகனத்தில் திருட்டு போகுமா? போகும். வீடு வாசலில் பிரச்சனை வருமா? திருடன் அது வரும். அப்போ எதிரிங்க தொல்லை கொடுப்பாலாம் கொடுப்பாங்க. அப்போ நம்ம இதெல்லாம் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அப்போ இத்தனைக்கு பரிகாரம் கேட்டால் பரிகாரம் சொன்னோம்னா இந்த காலகட்டங்களில் இந்த டைம் பத்தாது, வீடியோவுக்கு டைம் ஓடிட்டு இருக்கு, நம்மளும் சுருக்கம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் வந்து நேர்முக சொல்லிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பாயிண்ட்டை பற்றி கரெக்டாக பயணிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பூர்வீகத்தில் பெருசாக நீ தலையிட்டுக்க வேண்டாம். ஓகேங்களா? கொஞ்சம் நிதானமான போக்கில் இருங்க. அரசியல், மாந்திரிகம், ஜோதிடம், கலைத்துறை, இதில் இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க, இதில் பயணிக்கிறவங்க, இது அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சூதனமாக பயன்பெறுங்க. அதிகம் நீங்கள் ஸ்பீடு பண்ண வேண்டாம். அதே வெளியூரில் பயணிக்கிறவங்களும் அந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் நல்லா இருக்குது. ஒரு உயர்கல்வி படிக்கிறவங்க எனி டைம் வெளியூர், வெளி மாவட்டம், வெளியூர் போயிட்டு வரவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் நல்லாவே இருக்குது. எந்த பிரச்சனையும் அதெல்லாம் வராது. ஓகேங்களா? அதை எடுத்து உள்ளூரில் செய்யும்போது பார்த்தீங்கன்னா கவனத்தோடு செய்யணும். கொஞ்சம் சின்ன பிரச்சனை இருக்குது.
அதாவது நீங்கள் வெளியூரில் போய் என்ன செய்வீங்களோ, என்ன தொழில் பண்ணுவீங்களோ, என்ன படிப்பு படிப்பீங்களோ, எதுவாக இருந்தாலும் நீங்கள் அங்கேருந்து அங்கே போய் செஞ்சால் பரவாயில்ல, அதையே இங்கே கொண்டா செய்யும்போது கவனத்தோடு செய்யணும். ஏதாவது பிரச்சனை வந்துடும். ஓகேங்களா? அதான் நம்ம அப்படி சொல்கிறோம். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கை இந்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு கொடுப்போம் இல்லைங்க. இந்த மார்கழி மாதம் தான் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து நிதானமான போக்கில் தான் நம்ம திருமணம் வச்சு எடுக்கணும். கூட்டு தொழிலும் வாய்ப்பு இல்லை. ஆன்லைன் பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட்டு, சீட்டா சூது இதெல்லாம் பார்த்து ஒரு கவனம் தேவை. பெருசாக சொல்கிற அளவுக்கு அந்த இடத்துல ஒரு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. ஓகேங்களா? அதை பார்த்து கொஞ்சம் பார்த்து உஷார் கவனமாக இருங்க. கணவன் மனைவி கூட சண்டை சச்சரவு வரும், கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கும். கூட்டாளி கூட சண்டை சச்சரவு வரும், கொஞ்சம் உஷாராக சுதந்திரம் நிதானத்தோடு இருங்க. ஓகேங்களா? ரைட்டு. அவர் கோர்ட்டு ஊழியர்களும் பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்ல முடியாத இருக்குதான்னு கேட்டாக்கா, பெருசாக லாபகரமாக இருக்குதான்னு கேட்டாக்கா ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் லாபகரம் வரும் அவங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாக்கியம் அவங்க அப்பா தந்தையெல்லாம் இந்த காலகட்டங்களில் நல்ல முறை உங்களை தேடி வருவாங்க. ஆனால் உங்களோட பிரச்சனை அவங்கள அதை பாதிக்கும், அதை சந்தித்து அவங்க ஃபேஸ் பண்ணி உங்களுக்கு நல்லது பண்ணி விடுவாங்க. அந்த சூழ்நிலை இருக்கும். அப்போ கனரக வாகனம் வச்சுருக்க போனால் நல்லா சிறப்பாக இருக்கும். வண்டி வந்து அதிகமாக நீ பயணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ ரயில் பயணம், விமான பயணம், தூரத்தை பயணம் பண்ணுறவங்களாம் நல்லா நல்லா இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு போர்க்குழி போடுறவங்க, இந்த போர் போடுறவங்களும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா லாபகரம் வந்து லாபகரம் இருக்குது. ஒரு கவனம் தேவை. தண்ணி உஷாராக இருக்குது பார்த்தா போர் போடணும், இல்லை சுரங்கணம் காட்டிடும். அந்த தொழில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பார்த்தா உஷாராக தான் தொழில் இந்த மாதங்கள் பண்ணணும். ஓகேங்களா? இந்த ராசியில் இருக்கிறவங்க தொழில் பண்ணும்போது கவனம் இருப்போட பண்ணணும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு விரயங்கள் இதெல்லாம் வருதான்னு கேட்டாக்கா விரயங்களால் அனைத்து வந்து 8 விரை இன்னும் தன்சன் 9 8 வந்து மறைஞ்சு, அதாவது மறைஞ்சி வக்கர நிலையாகிற செவ்வாய் பகவான் என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தூரத்து பயணம் இதெல்லாம் வெற்றி கொடுக்கும். முதல் சொன்னது போல தான் அங்கேருந்து கொண்டாந்து பண்ணுறது வெளியூர் வெளி மாவட்டம் வெளியூர்லேருந்து கொண்டாந்து கொண்டாடுறது கவனத்தோடு பண்ணணும். இங்கேருந்து போய் போகிறது நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ரைட் நேயர்களே, எல்லாம் பார்த்து போய் பயணிங்க, சிறப்பாக பயணிங்க. ஓகேங்களா? ரைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து உங்களுக்கு 6ல் போயிட்டுருக்காரு குரு பகவான். இந்த ராசிக்கு 6ல் போயிட்டுருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசிக்காரங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு வீடு, வண்டி, வாகனம், அந்த தன்னோட உடல் பாவகம், ஓகேங்களா, தாயோட உடல் பாவகம் எல்லாத்தையும் பார்த்து கொஞ்சம் கவனம் தேவை. ஒரு உஷாராக பயணிங்க. ஓகேங்களா? இதுக்கான பரிகாரம்லாம் வந்து அடுத்தது கேளுங்க சொல்லுவோம். ஓகேங்களா? Right, okay. அப்போ கடனாக வாங்கணும், இந்த மூலிகை பொருட்கள் பண்ணுறவங்களாம் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் யார்ட்டையும் கடனை அவ்வளோ சீக்கிரம் வாங்கிடாதீங்க. வாங்கினாலும் அந்த ரோலிங் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக போயிடும். ஓகேங்களா? வாங்குறப்ப வாங்க, கட்டுறப்ப தான் சிரமமாக இருக்கும். அப்படி தான் இந்த கிரக நிலை இருக்குது. ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இது வரைக்கும் கோச்சார பலன் தான். ஜெனரலாக ஜாதகத்தை வச்சு பலன் பார்க்கும்போது சிறப்பான பலன் நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெய்வேல், MA ASTRO. நன்றி, வணக்கம்.